திமுகவிற்கு வாக்களித்தால் தமிழ்நாடு சுடுகாடாக மாறிவிடும் என நகைச்சுவை நடிகர் சிங்கமுத்து தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து கயத்தாறில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், சிறுபான்மையினருக்கு எதிராக பாஜக இருப்பதால் தான் அந்த கூட்டணியை விட்டு அதிமுக வெளியேறியதாக கூறினார். திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்று விமர்சித்த நடிகர் சிங்கமுத்து, மக்களை எப்படி ஏமாற்ற வேண்டும் என திமுகவிற்கு நன்றாக தெரியும் என்றும், திமுகவிற்கு வாக்களித்தால் தமிழ்நாடு சுடுகாடாக மாறும் என்றும் தெரிவித்தார்.
நீங்க ரெட்டை இலைக்கு போடணும். ரெட்டை இலைக்கு ஓட்டு போட மறந்துட்டீங்கன்னா இந்த தமிழ்நாடு வளர்ச்சி அடையாம திமுக காரருடைய பிடியில சிக்கி வளங்குன்றி நலங்குன்றி சாம்பலாகி இந்த தமிழ்நாடே சுடுகாடா மாத்திருவேன். அந்த பழியை ஏற்றுக்கொண்டவர்களாக நாம் ஆகிவிடக்கூடாது. இரட்டை இலைக்கு வாக்களித்து இந்தியா வளர, தமிழ்நாடு வளர, நாம் வளர, மக்கள் வளர, குழந்தைகள் வளர, மாணவர்கள் வளர, கல்வி வளர, தொழில் வளர, அத்தனை பேர் வளர்ச்சி அடைவதற்கு நீங்க இரட்டை இலையிலே வாக்களிக்க வேண்டும்.